இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளு பரபரப்பு. சட்டப்பேரவையில் சுயேட்சை எம்எல்ஏவை வெளியேற்றிய சபாநாயகர் ஒருமையில் பேசியதால் நடவடிக்கை. லஞ்ச வழக்கில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் கைது. அமைச்சருக்கும் தொடர்பு உள்ளதால் பதவி விலக வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல். புதுச்சேரி சபாநாயகரை ஒருமையில் விமர்சனம் செய்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேருவை சபாநாயகர் உத்தரவுப்படி சபை காவலர்கள் குண்டுகட்டாக பேரவையில் இருந்து வெளியேற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி சபாநாயகர் செல்வம் விதிகளை மீறி செயல்படுவதாக கூறி அவர் மீது கடந்த சில மாதங்களுக்கு முன் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தார். இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுதிமொழி குழுவின் தலைவர் பதவியில் இருந்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு நீக்கம் செய்யப்பட்டார். அவருக்கு பதிலாக பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி நியமனம் செய்யப்பட்டார். இதில் நேருவுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியது. மேலும் கடந்த பிப்ரவரி மாதம் கூடுதல் செலவினங்கள் அனுமதிக்க ஒரு நாள் கூட்டப்பட்ட சட்டசபை கூட்டத்தில் உறுதிமொழி தலைவர் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டது குறித்து சட்டமன்ற உறுப்பினர் நேரு சபாநாயகருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து நேருவை ஒரு நாள் சஸ்பெண்ட் செய்து சபாநாயகர் உத்தரவிட்டார். இந்த நிலையில் தற்பொழுது நடைபெற்று வரும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் நேற்று மானிய கோரிக்கைகள் மீது பேசிய நேரு ஒன்றரை மணி நேரத்திற்கு மேலாக பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது சபாநாயகர் தலையிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இவ்வளவு நேரம் பேசினால் மற்றவர்களுக்கு எப்பொழுது வாய்ப்பளிப்பது என கூறி மேலும் பேச அனுமதி மறுத்தார். இதனால் ஆத்திரமடைந்த நேரு தன் கையில் பேச வைத்திருந்த குறிப்பை கிழித்தெறிந்தார். இந்த நிலையில் சபாநாயகர் பல்வேறு சட்டமன்ற குழுக்களின் பதவிக்காலத்தை மேலும் ஒரு ஆண்டு காலம் நீடித்து அனுமதி வழங்கினார். அப்பொழுது குறுக்கிட்ட நேரு, சட்டமன்ற உறுப்பினர் நேரு உறுதிமொழி குழு தலைவர் யார், உறுப்பினர்கள் யார் என சபாநாயகரை பார்த்து கேட்டார். ஏற்கனவே உறுதிமொழி குழு தலைவர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி என்பதை தெரிவித்து விட்டேன், இதற்கு மேலும் என்ன சந்தேகம் என கேட்டார். அப்பொழுது குறுக்கிட்டு பேசிய சட்டமன்ற உறுப்பினர் நேரு, சபாநாயகர் தான் தோன்றித்தனமாக பேசுகிறார், சபாநாயகராக இருக்க தகுதியில்லை, நீங்கள் ஒரு அவமான சின்னம் என கூறி சபாநாயகரை ஒருமையில் பேசினார். இதைத் தொடர்ந்து ஒருமையில் பேசிய நேருவை சபை காவலர்கள் அவையிலிருந்து வெளியேற்றவும் வெளியேற மறுத்தால் குண்டுக்கட்டாக தூக்கி வெளியேற்றவும் சபாநாயகர் செல்வம் உத்தரவிட்டார். தொடர்ந்து சபை காவலர்கள் நேருவை வலுக்கட்டாயமாக அவையில் இருந்து வெளியேற்றினர். மேலும் சட்டமன்ற உறுப்பினர் என்பதை மறந்து ஒழுங்கீனமாக செயல்பட்ட நேருவை இந்த கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்வதாக சபாநாயகர் செல்வம் அறிவித்தார். தொடர்ந்து அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தனது துறை மீதான மானிய கோரிக்கைகளுக்கு பதிலளித்து பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது முதல்வர் ரங்கசாமி எழுந்து, நேரு உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர், அது போன்ற ஒரு நிலையில் அவர் பேசியதை சபாநாயகர் மன்னித்து அவர் மீண்டும் அவை நிகழ்வுகளில் பங்கேற்க அழைப்பு விடுக்குமாறு சபாநாயகரை கேட்டுக்கொள்கிறேன் என்றார். அப்பொழுது சபாநாயகர் செல்வம், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து அவர் செயல்பட வேண்டும். முதல்வர் விடுத்த வேண்டுகோளை ஏற்று நேருவை மீண்டும் அவை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வருமாறு அழைப்பு விடுக்கிறேன். தொடர்ந்து நேரு அவை நிகழ்வுகளில் பங்கேற்று தனது கருத்துக்களை எடுத்துரைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் லஞ்சம் பெற்றதாக சிபிஐயால் கைது செய்யப்பட்டு உள்ள நிலையில் அத்துறையில் பெரும் ஊழல் நடைபெற்றுள்ளதாகவும் இதில் துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனுக்கும் தொடர்பு இருப்பதால் அவர் பதவி விலக வேண்டும், இல்லையென்றால் அமைச்சர் வீட்டை முற்றுகையிட்டு காங்கிரஸ் கட்சி தொடர் போராட்டத்தில் ஈடுபடும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சியில் முதலமைச்சரின் துறைகள், கல்வி, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் ஊழல் முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதை காங்கிரஸ் சார்பில் சுட்டிக்காட்டி வருகிறோம். ஆனால் முறைகேடுகள் குறித்த புகாருக்கு முதல்வர், அமைச்சர்கள் பதில் கூறவில்லை. தற்பொழுது பொதுப்பணித்துறையில் லஞ்சம் பெற்றதாக புதுச்சேரி மாநில தலைமை பொறியாளரே சிபிஐயால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துறையில் புதிய பேருந்து நிலையம் கட்டியது, குமரகுருபள்ளம் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியது என பல முறைகேடுகள் நடைபெற்றுள்ளன. பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் லஞ்ச வழக்கில் கைதான நிலையில் அவரது டைரி, கைபேசிகள் சிபிஐ அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. ஆகவே பாரபட்சமின்றி விசாரணை நடத்த வேண்டும் என சிபிஐயிடம் நேரில் வலியுறுத்த உள்ளதாகவும், பொதுப்பணித்துறை அமைச்சர் விசாரணைக்கு தன்னை உட்படுத்தி பதவியை விட்டு விலக வேண்டும். அதிகாரிகளின் முறைகேடுகள் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர், முதலமைச்சருக்கு தெரியாமல் நடந்திருக்காது. பொதுப்பணித்துறை அமைச்சர் சொத்து விவரங்களையும் விசாரிக்க வேண்டும். அவர் பொதுப்பணித்துறையில் நடைபெற்றிருக்கும் லஞ்ச ஊழலுக்கு தார்மீக பொறுப்பேற்று தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் அவரது வீட்டை முற்றுகையிட உள்ளோம். தொடர்ந்து அவர் பதவியில் இருந்தால் காங்கிரஸ் கட்சி சார்பில் தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் இருந்து பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி கருப்பு கொடியுடன் நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட முயன்றதால் காவல்துறைக்கும் ஊழியர்களுக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பணியில் அமர்த்தப்பட்ட சுமார் இரண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு ஊழியர்களை சட்டமன்ற பொது தேர்தலை காரணம் காட்டி தேர்தல் துறை அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி அரசு பணி அமர்த்தப்பட்ட அரசு ஊழியர்களை பணி நீக்கம் செய்தது. அன்று முதல் கடந்த பத்து ஆண்டுகளாக தங்களுக்கு பணி மீண்டும் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு கட்ட போராட்டங்களில் பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ரங்கசாமி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்டு சம்பளம் பெற்ற அனைத்து ஊழியர்களுக்கும் மீண்டும் வேலை வழங்க மாத சம்பளமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். இதனால் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள பொதுப்பணித்துறை ஊழியர்களுக்கு நடைபெறும் பட்ஜெட் கூட்டத்தொடரில் கொள்கை முடிவு எடுத்து பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துடன் மீண்டும் பணி வழங்க அரசு நடவடிக்கை எடுத்து அரசாணை வெளியிட வலியுறுத்தி ஊழியர்கள் காமராஜர் சதுக்கம் அருகே நீதிமன்ற தீர்ப்பு நகல் எரிப்பு போராட்டத்தை அறிவித்து ஊர்வலமாக வந்தபோது நகலை எரித்தனர். அப்பொழுது பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் அவர்களை தடுக்க முயன்றதால் இரு தரப்பினருக்கும் இடையே லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி துறைமுக பகுதியில் தூர்வாரும் இயந்திரத்தின் இரும்பு கதவுகள் முகத்வாரத்தில் விழுந்ததால் கடந்த முப்பது நாட்களாக மீன்பிடிக்க செல்லும் படகுகள் சேதம் அடைவதாகவும் இதனால் தொழிலுக்கு செல்லாததால் உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என மீனவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புதுச்சேரி துறைமுகத்திற்கு கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தூர்வாரும் கப்பல் ஒன்று துறைமுகத்திற்கு வந்து திரும்பும் பொழுது அதில் இருந்த பழுதடைந்த இரண்டு இரும்பு கதவுகள் முகத்வார பகுதியில் விழுந்தது. இதனை அகற்றாததால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் அவர்களுடைய விசை படகுகள் சேதமடைந்து வருவதாகவும் மேலும் படகுகள் அப்பகுதியில் தரை தட்டுவதால் படகுகளை அங்கிருந்து அகற்ற முடியாத சூழல் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூன்று படகுகள் மீன்பிடிக்க சென்ற பொழுது தரையை தட்டியுள்ளது. தரையை தட்டிய படகை மீனவர்கள் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக போராடி துறைமுக பகுதிக்கு கொண்டு வந்தனர். இதுகுறித்து மீனவர் சங்க தலைவர் ஜெயராஜ் கூறும்பொழுது, தூர்வாரும் கப்பலில் இருந்து விழுந்த இரண்டு இரும்பு கதவுகளால் மீனவர்கள் கடந்த முப்பது நாட்களுக்கும் மேலாக மீன்பிடிக்க செல்ல முடியாத நிலை ஏற்பட்டு வருவதாகவும் மேலும் பத்திற்கும் மேற்பட்ட படகுகள் சேதமடைந்து உள்ளதாகவும் தெரிவித்த அவர், உடனடியாக அரசு மீன்பிடி படகுகளை சரி செய்தும் மீனவர்களுக்கான இழப்பீட்டை வழங்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைத்தனர்.
இன்னொரு பிளேட் அந்த இடத்துல இருக்கும்போது அதை பள்ளம் எடுத்த ஒரு பைப்பு வந்து கட்டாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி அந்த பிளேட்டை எடுக்க முடியல. நாளைக்கு இதே போல் எல்லா ஓனருடைய ஒத்துழைப்பினால் அந்த பிளேட்டை எடுத்துருவோம். எங்களுக்கு ஒரு பதினோரு போட்டு முழு சேதம் அடைஞ்சு அதனுடைய சேதத்துக்கான நஷ்டஈடு இன்னும் வழங்கலை. மற்றும் ஒரு முப்பது நாளாக எந்த விசைப்படகுமே தொழிலுக்கு போகல. இந்த ப பிளேட் இருக்கிறதால எந்த விசைப்படகும் இதுவரையிலும் தொழிலுக்கு போகல. அந்த பிளேட்டு எடுத்து புரிஞ்சு தான் எல்லா போட்டும் தொழிலுக்கு போகலான்னு இருக்கிறோம். அடிப்பட்ட பிளேட்டு போட்டுக்கும் நஷ்டஈடு வழங்கணும். மற்றும் தொழிலுக்கு செல்லாத இருக்கிற அனைத்து விசைப்படகுக்கும் அவங்க வந்து நிவாரணம் வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன்.
எப்படி அந்த பிளேட் என்ன
அந்த பிளேட்டு வந்து ஒரு பார்ஜிலேருந்து ரிப்பேர் செய்ய வந்த பார்ஜி வெளியே போகும்போது முகத்துவாரத்தில் தர தட்டி டேமேஜ் ஆகி அது கீழே விழுந்துச்சு. அது விழுந்து எங்ககிட்ட யாரும் தகவல் தெரிவிக்காமல் நாங்கள் எல்லோரும் போய் எல்லா போட்டுமே சேதமடைஞ்சிச்சு. அது முழு பொறுப்புமே அந்த பார்ஜினுடைய உரிமையாளர் தான் முழு பொறுப்பு ஏற்றுக்கணும். இது காரணமே அவங்க தான். கவர்மெண்ட்டுக்கு அதிகாரிகள் மத்தியிலையும் வந்து புகார் தெரிவிச்சிருக்கோம். மந்திரிகிட்டையும் இதனுடைய தகவல் தெரிவிக்கோம். மந்திரி வந்து இது உங்களுக்கு வந்து விரைவில் போர்க்கால அடிப்படையில் அதை எடுக்கிறதுக்கான ஏற்பாடு செய்திருக்கேன்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இப்போ அவருடைய முயற்சினால தான் இது எல்லாமே வேகமாக நடக்குது. மந்திரியுடைய ஒத்துழைப்பில் தான் இதெல்லாம் நடக்குது. நிவாரணம் அரசாங்கத்திடம் நஷ்டஈடு கேட்டிருக்கோம். அவங்க விரைவில் அதுக்கான மந்திரி வந்து ஏற்பாடு செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்க. போய் பார்த்தா தான் அதுக்கான என்ன வழின்னு தெரியும்.
கண்டி கண்டிப்பாக செய்வார் என்று.
கண்டிப்பாக.
பெண்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள மகளிர் காவல் நிலையங்களின் எண்ணிக்கையை உயர்த்த வேண்டும் என நெடுங்காடு சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா சட்டப்பேரவையில் கோரிக்கை வைத்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. மேலும் பதினோராவது நாள் பூஜ்ய நேரத்தில் பேசிய காரைக்கால் நெடுங்காடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான சந்திர பிரியங்கா, நாளுக்கு நாள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அவற்றை குறைக்க மகளிர் காவல் நிலையங்கள் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். புதுச்சேரியில் இரண்டு மகளிர் காவல் நிலையமும் காரைக்காலில் ஒரு காவல் நிலையமும் உள்ள நிலையில் அவற்றை அதிகரிப்பதன் மூலம் பெண்களுக்கான பாதுகாப்பான ஊராக புதுச்சேரி மாறும். எனவே முதலமைச்சர் இதில் கருத்தை கொண்டு பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக பேசினார். ஊசுடு தொகுதி சேந்தநத்தம் பாண்டிய நகர் மற்றும் சிவவேலன் நகர் ஆகிய பகுதிகளில் கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையினை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட சேந்தநத்தம் பகுதியில் உள்ள பாண்டியன் நகர் இரண்டாவது குறுக்கு தெருவிற்கு பதினாறு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் சிவவேலன் நகருக்கு பதினான்கு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டிலும் கருங்கல் சாலை அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய்ஜே சரவணகுமார் முயற்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் அரசாணை பெற்று இன்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கட்சி நிர்வாகிகள் அழகப்பன், அன்பரசு, ஐயப்பன், சுபாஷினி, கோமதி, காந்திமதி, ஊசுடு சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்ற முன்பு அமைச்சரின் அறிவுறுத்தலின்படி ஊடகப் பிரிவு மூலம் சேந்தநத்தம் பகுதியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நடைபெற்ற வளர்ச்சிப் பணிகளின் விவரங்கள் துண்டு பிரசுரங்களாக தயார் செய்யப்பட்டு அனைத்து இல்லங்களுக்கும் வெற்றிலை, வாழைப்பழம் துண்டு பிரசுரம் வழங்கி பொதுமக்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டை முன்னிட்டு மாபெரும் ஹெச்ஆர் கான்க்ளேவ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற மனிதவள மேலாளர்கள் கருத்தரங்கம் நடைபெற்றது. சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்ட பல்வேறு பன்னாட்டு நிறுவனங்களின் மனிதவள மேலாளர்கள் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுவை அரசின் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி, பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இக்கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் முனைவர் வெங்கடாச்சலபதி வரவேற்புரையாற்றினார். அமைச்சர் லட்சுமி நாராயணன், பொருளாளர் ராஜராஜன் உருவாக்கிய கல்லூரி வாழ்த்து பாடலை வெளியிட்டு சிறப்புரையாற்றினர். அவர் தம் உரையில் தகவல் தொழில்நுட்பத்துறையில் இக்குழுமம் மாணவர்களுக்கு மிக சிறந்த இணைப்பையும் மற்றும் பங்களிப்பையும் தருகிறது என்றுரைத்தார். அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்விக் குழுமத்தின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தேசிய அளவில் ஏஐசிடிஇ ஐடியா லேப் நடத்திய ஏஐசிடிஇ ஐடியா லேப் நடத்திய போட்டியில் கலந்து கொண்டு முதலிடத்தில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார்கள். மேலும் விழாவில் கலந்து கொண்ட மேலாளர்களுக்கு நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். இவ்விழாவில் இக்கல்லூரியின் அனைத்து டீன்கள், தேர்வுத்துறை கட்டுப்பாட்டாளர், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக வேலைவாய்ப்புத்துறை டீன் முனைவர் கைலாசம் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இவ்விழாவை ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியும் புதுவை ஐசிடி அகாடமியும் இணைந்து நடத்தியது. கோனேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ புத்லாயி அம்மன் தேவஸ்தான பரிபாலன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இருபதாம் ஆண்டு மாசி மாத உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் கோனேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ புத்லாயி அம்மன் தேவஸ்தான பரிபாலன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் இருபதாம் ஆண்டு மாசி மாத உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் காலை சங்கராபரணி ஆற்றங்கரையில் கரகம் ஜோடி புறப்பாடும், அதனைத் தொடர்ந்து கரகம் வீதி உலா, அதனைத் தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு தலைவர் தாமோதரன், நிர்வாகிகள் முருகதாஸ், ராமன், விஜயன், பரமசிவம், விஸ்வநாதன், சரவணன், சுந்தரமூர்த்தி, தண்டபாணி, லோகையன், பிரபாகரன் உட்பட அறங்காவலர் குழு நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் கோனேரிக்குப்பம் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
ஊசுடு தொகுதி ராமநாதபுரம் கணபதி நகர் பகுதியில் பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவு துறை மூலம் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு போரினை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மாஞ்சாலை கணபதி நகர் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகளுக்கான மின் மோட்டார் பொருத்துதல் மற்றும் குடிநீர் குழாய் இணைத்தல் போன்ற பணிகள் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி மூன்றாயிரம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு ஊசுடு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் தொடங்கி வைக்கப்பட்டது. இவ்விழாவில் பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பினாராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி உட்பட ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற ரணகளிப்பு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பிரம்மோற்சவ மயான கொள்ளை விழா கடந்த பதினேழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து நாள்தோறும் மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உட்பட திரவியங்களால் சிறப்பான அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு வந்தன. அதனைத் தொடர்ந்து ரணகளிப்பு விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் உற்சவருக்கு சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் நடைபெற்று சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை உபயதாரர் சின்னத்தம்பி நாயக்கர் குடும்பத்தினர் செய்திருந்தனர். இதில் மோகித் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவன தலைவர் ரவிக்குமார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர் முன்னாள் சேர்மன் பாலமுருகன், என்ஆர் காங்கிரஸ் மாநில இளைஞரணி செயலாளர் மோகன்தாஸ் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளை ஒட்டி பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளை ஒட்டி அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கதிர்காமம் என்ஆர் காங்கிரஸ் தொகுதி செயலாளர் குப்புசாமி, கே எஸ் பி பேரவை துணைத் தலைவர் அமர் ஆகியோர் ஏற்பாட்டில் சண்முகாபுரம் பகுதியில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் சக்திவேல், அருள், ஐயனார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் இருக்குது. நாங்க எங்க நின்னோம் தெரியுமா? எல்லாம் ரோட்ல தள்ளி விட்டுருக்கோம்.
ரோட்ல தள்ளி விட்டுட்டீங்க.
புதுச்சேரி வணிக திருவிழாவில் வழங்கப்பட்ட பரிசு கூப்பன் குலுக்கல் கம்பன் கலையரங்கில் நடந்தது. புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை மற்றும் வணிகர் கூட்டமைப்பு சார்பில் ஆண்டுதோறும் புதுச்சேரி ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் என்ற பெயரில் வணிக திருவிழா நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டிற்கான வணிக திருவிழா கடந்த அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி பிப்ரவரி இருபத்தி எட்டில் நிறைவு பெற்றது. இதில் புதுச்சேரியில் இருநூற்றி முப்பது வணிக நிறுவனங்கள், காரைக்காலில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ஏனாமில் ஐம்பத்தி ஆறு, மாகேவில் நூற்றி முப்பத்தி ஆறு வணிக நிறுவனங்கள் பங்கேற்றன. இந்த வணிக நிறுவனங்களில் பொருட்கள் வாங்குபவர்களுக்கு பரிசு கூப்பன் வழங்கப்பட்டது. பொதுமக்கள் ஏராளமானோர் ஆர்வத்துடன் பொருட்களை வாங்கி பரிசு கூப்பன்களை பெற்று சென்றனர். பரிசு கூப்பன் வாங்கியவர்களை குலுக்கல் முறையில் தேர்வு செய்து முப்பத்தி நான்கு பேருக்கு கார், அறுபத்தி எட்டு பேருக்கு ஸ்கூட்டர், முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு பேருக்கு கிரைண்டர், முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு பேருக்கு மிக்சி, மூவாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு பேருக்கு சுடு தண்ணீர் கொதிக்க வைக்கும் இயந்திரம், முப்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு பேருக்கு கிச்சன் செட், முப்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு பேருக்கு பால் குக்கர் என மொத்தம் எண்பத்தி ஐந்தாயிரம் பரிசுகள் வழங்கப்படுகிறது. இதற்கான குலுக்கல் கம்பன் கலையரங்கில் நேற்று நடந்தது. வணிகர் கூட்டமைப்பு தலைவர் சிவசங்கர் எம்எல்ஏ பரிசு கூப்பன் குலுக்கலை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வணிகர் கூட்டமைப்பு பொருளாளர் தங்கமணி, பொதுச் செயலாளர் முருகபாண்டியன், துணைத் தலைவர் தண்டபாணி, சங்கர், சந்துரு, பாபு, ஹரி உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பிறந்தநாளை ஒட்டி ஜால் ஷைன் குழந்தைகள் இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு உணவு வழங்கப்பட்டது. கதிர்காமம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் பிறந்த நாளை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக Kalyani traders cements and steel உரிமையாளர் நவநீத கிருஷ்ணன் மற்றும் ஆஸ்கர் டிவி மேலாளர் மதன் மூக்கையா ஆகிய இருவரும் இணைந்து கோரிமேடு பகுதியில் உள்ள ஜால் ஷைன் சில்ட்ரன்ஸ் ஹோமில் உள்ள குழந்தைகளுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், நவநீத கிருஷ்ணனின் ஆதரவாளர்கள் மற்றும் ஊர் முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
நகல் எரிப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுப்பணித்துறை பணி நீக்க ஊழியர்கள் போலீசாருடன் தள்ளுமுள்ளு பரபரப்பு. சட்டப்பேரவையில் சுயேட்சை எம்எல்ஏவை வெளியேற்றிய சபாநாயகர் ஒருமையில் பேசியதால் நடவடிக்கை. லஞ்ச வழக்கில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் கைது. அமைச்சருக்கும் தொடர்பு உள்ளதால் பதவி விலக வேண்டும். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.